எங்கள் தினசரி அப்பம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுகப் பண்ணினார். ஆதியாகமம் நாற்பத்தோராம் அதிகாரம் ஐம்பத்திரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் எந்த இடத்தில் கனவீனப்படுத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் வெட்கப்பட்டு தலை குனிந்தீர்களோ, அந்த இடத்தில் ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்தி உங்கள் பெயரை பெருமைப்படுத்தப் போகிறார். அநேக மனிதர்களால் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம். கலங்காதீர்கள். ஆண்டவர் உங்கள் சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் நிறுத்தப் போகிறார். உங்கள் சிறுமையின் அனுபவத்தை ஆண்டவர் உங்களை விட்டு அகற்றி போட போகிறார். பிரியமானவர்களே, உங்களை அலட்சியப்படுத்தியவர்கள், உங்களை அற்பமாக நினைத்தவர்கள் நிமித்தமாக கலங்காதீர்கள். நீங்கள் துன்புற்ற சிறுமைப்படுத்தப்பட்டிருந்த இடத்திலேயே ஆண்டவர் உங்களை செழிக்க பண்ணுவார். விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.